அண்மைச் செய்தி, சென்னையில் உள்ள பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. பல்வேறு பகுதிகளில் விடாமல் 36 மணி நேரமாக கனமழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிப்படைந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாவண்யா, சொல்லுங்க, சென்னையில் தொடர்ந்து கனமழையானது பெய்து வரும் நிலையில் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு?
வணக்கம். அந்த வலுவிழந்த டிட்வா புயல் அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி ஒரே இடத்தில் நகராமல் அப்படியே சுழன்று கொண்டிருக்கிறது. இது அடுத்த 6 மணி நேரத்திற்கு நகரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் இதன் காரணமாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் முதலான வட தமிழகத்தினுடைய மாவட்டங்களில் ஒரு பரவலான மழையை எதிர்பார்க்கலாம் என்றும், கனமழை முதல் ஓரிரு இடங்களில் மிக கனமழை, அதி கனமழையை எதிர்பார்க்கலாம் என சென்னை வானிலை ஆய்வு மையம் இன்று ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை வானம் தற்பொழுது ஒரு இருண்டு காணப்படுகிறது. ஒரு குளிர்ச்சியான வானிலை நிலவுகிறது. நேற்று முதற்கொண்டே நேற்று காலை 6 மணியிலிருந்து தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் நீர் தேங்கக்கூடிய அளவிற்கான ஒரு மழைப்பொழிவானது இருந்தது. தொடர்ந்து இந்த தரைக்காற்றினுடைய வேகம் அதிகரிக்கக்கூடும் எனவும், அது மட்டும் இல்லாமல் இன்றும் இந்த மழை தொடரும் எனவும் நேற்றே சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தார்கள். அந்த வகையிலே தொடர்ந்து சென்னையில் பல்வேறு பகுதிகளிலும் சென்னையினுடைய புறநகர் பகுதிகளிலும் மழை பெய்து வருகிறது. நேற்று காலை 8:30 மணி முதல் இன்று காலை 5:30 மணி வரை உள்ள மழையளவு பார்த்தீர்கள் என்றால் நுங்கம்பாக்கத்தில் 17.18 சென்டிமீட்டர், மீனம்பாக்கத்தில் 8.51 சென்டிமீட்டர், மதுரை விமான நிலையத்தில் 18.0 சென்டிமீட்டர், வால்பாறையில் 0.9 சென்டிமீட்டர், எண்ணூர் துறைமுகத்தில் 16.65 சென்டிமீட்டர், மீனம்பாக்கத்தில் 8.55 சென்டிமீட்டர் மழை பதிவாகி உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.